பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். V T S Finance G M B H. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. ஆராய்ச்சி திட்டங்களுக்காக விலங்குகள் பரிசோதனை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்ற முயற்சியை சுவிஸ் மத்திய அரசு நிராகரித்துள்ளது. அதன் நியாயப்படுத்தலில் அத்தகைய தடை மருத்துவ மற்றும் அறிவியல் ஆராய்ச்சியின் முக்கியமான பகுதிகளுக்கு கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று அரசாங்கம் கூறுகிறது. புதிய மருந்துகள், சிகிச்சை முறைகள் மற்றும் அறிவியல் கண்டுபிடிப்புகளின் வளர்ச்சியில் விலங்கு பரிசோதனையானது முக்கிய பங்கு வகிக்கிறது. பல ஆராய்ச்சி திட்டங்கள், குறிப்பாக மருத்துவத்தில் புதிய சிகிச்சைகள் மனிதர்களுக்கு பயன்படுத்தப்படுவதற்கு முன்பு அவற்றின் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை சரிபார்க்க விலங்குகளை சோதனை செய்வதை நம்பியுள்ளன. இந்த விருப்பம் இல்லாமல் மருத்துவத்தின் முக்கியமான முன்னேற்றங்கள் மிகவும் கடினமாகவோ அல்லது தாமதமாகவோ செய்யப்படலாம். கூடுதலாக விலங்கு சோதனைக்கு தடை விதிக்கப்பட்டால் அறிவியல் மற்றும் வணிகத்துக்கான இடமாக சுவிட்சர்லாந்தை கணிசமாக பலவீனப்படுத்தும் என்று மத்திய அரசு அஞ்சுகிறது. நாடு அதன் உயர்தர பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் அறிவியல் பரிசோதனைகளை பெரிதும் நம்பியிருக்கும் மருந்து நிறுவனங்களுக்காக அறியப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் விலங்கு சோதனை தடை செய்யப்பட்டால் பல ஆராய்ச்சி திட்டங்கள் வெளிநாடுகளுக்கு மாற்றப்படலாம். இது நாட்டின் பொருளாதாரம் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். தடையை நிராகரித்தாலும் ஆராய்ச்சியில் விலங்குகளின் பாதுகாப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை மத்திய அரசு வலியுறுத்துகிறது. எனவே இது விலங்குகள் பரிசோதனைக்கான கடுமையான விதிமுறைகளை ஆதரிக்கிறது. அத்துடன் மாற்று சோதனை முறைகளின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. ஆய்வக விலங்குகளின் பாதுகாப்பிற்கான கடுமையான சட்டங்கள் சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன. மேலும் விலங்குகளின் துன்பத்தை முடிந்தவரை குறைக்கவும் மாற்று முறைகள் இருந்தால் அவற்றை ஆதரிக்கவும் ஆராய்ச்சியாளர்கள் கடமைப்பட்டுள்ளனர். விலங்கு பரிசோதனையானது முற்றிலும் அவசியமான போது மாத்திரமே மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்ய அரசாங்கம் தொடர்ந்து பணியாற்ற விரும்புகிறது. அதே நேரத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் முறைகள் உருவாக்கப்பட்டன. அவை நீண்ட காலத்திற்கு விலங்கு சோதனையை மாற்றும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச் மாகாணம் சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு போக்குவரத்து வரியை அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலிக்கிறது. உள்ளூர்வாசி ஒருவர் சமர்ப்பித்த திட்டத்துக்கு கண்டோனல் பாராளுமன்றம் ஆரம்ப ஆதரவை வழங்கியுள்ளது. தற்போது கார்கள் அல்லது மோட்டார் சைக்கிள்களை வைத்திருப்பவர்கள் சாலைகளை பராமரிக்க வரி செலுத்துகின்றனர். இந்த வரிகள் மோட்டார் வாகன வரிகள் மற்றும் மோட்டார் பாதை விக்னெட்டுகள் வடிவில் வருகின்றன. இருப்பினும் சைக்கிள் ஓட்டுபவர்களும் சாலைகளை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அவர்கள் சாலை பராமரிப்புக்கு எந்த நேரடி கட்டணத்தையும் செலுத்துவதில்லை. சாலை உட்கட்டமைப்பின் செலவுகளை ஈடுகட்ட சைக்கிள் ஓட்டுபவர்களும் வரி செலுத்துவதன் மூலம் பங்களிக்க வேண்டும் என்று திட்டம் அறிவுறுத்துகிறது.
இந்த யோசனை இன்னும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. கண்டோனல் பாராளுமன்றம் தற்காலிக ஆதரவை மாத்திரமே வழங்கியுள்ளது. அதாவது எந்த ஒரு வரியும் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு கூடுதல் விவாதங்கள் மற்றும் முடிவுகள் தேவையாகும். இது ஒரு உள்ளூர் பிரச்சனை மாத்திரமல்ல. சுவிட்சர்லாந்து முழுவதும் சைக்கிள் ஓட்டுபவர்கள் பயனர்கள் செலவுகளுக்கு பங்களிக்கும் ஒரு அமைப்பின் மூலம் சைக்கிள் உட்கட்டமைப்புக்கு பணம் செலுத்த உதவ வேண்டுமா என்பதையும் கூட்டாட்சி சாலைகள் அலுவலகம் ஆய்வு செய்கிறது. இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டால் சூரிச் மற்றும் சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள சைக்கிள் ஓட்டுநர்கள் எதிர்காலத்தில் சாலைகளை பயன்படுத்துவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். சுவிட்சர்லாந்தின் தங்க ஏற்றுமதி ஜனவரியில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு சென்ற தங்கத்தின் அளவு பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்து உலகின் மிகப்பெரிய தங்க சுத்திகரிப்பு மற்றும் பரிமாற்ற மையமாக உள்ளது. ஜனவரியில் அமெரிக்காவுக்கு நூற்று தொன்னூற்றி இரண்டு தசம் ஒன்பது தொன் தங்கம் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இது டிசம்பரில் உள்ள அறுபத்தி நான்கு தசம் இரண்டு தொன்னுடன் ஒப்பிடும்போது மூன்று மடங்கு அதிகம். டொனால்ட் ட்ரம்ப் புதிய இறக்குமதி வரிகளை அறிவிக்க தயாராக இருப்பதால் தங்க பரிவர்த்தனைகள் அதிகரித்துள்ளன. இதனால் அமெரிக்காவின் காமெக்ஸ் தங்க பங்குகளில் நூற்று பதினாறு வீதம் உயர்வு ஏற்பட்டுள்ளது. மொத்தமாக சுவிட்சர்லாந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து தசம் நான்கு தொன் தங்கம் ஏற்றுமதி செய்துள்ளது. ஆனால் சீனா இருநூறு கிலோ மற்றும் இந்தியா ஒன்று தசம் ஆறு தொன் போன்ற முக்கிய சந்தைகளுக்கு வர்த்தகம் குறைந்துள்ளது. லண்டன் சந்தையில் தங்கத்தின் திரவத்தன்மை குறைந்துள்ளதால் விலை வேறுபாடும் அதிகரித்துள்ளது. இதன் விளைவுகள் பொருளாதாரத்திலும் தங்க வர்த்தகத்திலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.